Hello friends, இன்றைக்கி ஹெல்த்தி அண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ஒரு சாண்ட்விச் பார்க்கலாமா? என்னென்னா பேபி கார்ன் சாண்ட்விச் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to our V T P channel. அதுக்கு நான் மூணு பேருக்கு போட போகிறேன். பேபி கார்ன் ஒரு நாலு எடுத்துருக்காங்க. ஒரு பவுலில் பேபி கார்னை ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லிங்க. ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வெஜிடபிள்ஸ் கூட வீட்டில் பண்ண மயோனைஸ் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். சுவைக்காக சால்ட்டு போட்டுக்கோங்க. இப்போது பேனில் நெய் ஆட் பண்ணியிருக்கோம்ல, அது மேலே எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. நல்லா ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டவ்வில் தோசைக்கல் போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ப்ரெட்டை நெய் ஆட் பண்ணி போட்டுக்கோங்க. நீங்கள் நிறைய ப்ரெட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு அடுப்பு தீயும் வேஸ்ட் ஆகாதுங்க. நம்மளுக்கும் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இந்த வெஜிடபிள்ஸ் கூட கொஞ்சமாக சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. கால் ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்கு. போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது அதுக்குள்ளே ப்ரெட்டு நல்லா டோஸ்ட் ஆகிடுச்சுங்க. கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சி. ஒரு ஸ்பூன் அந்த மசாலாவை எடுத்து ஃபில் பண்ணி மூடி வச்சுருங்க. இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சீஸியாக இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்ததுங்க. பேபிகார்னில் விட்டமின் ஏ இருக்குங்க, ஃபோலிக் ஆசிட் இருக்குது. விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பேபிகார்ன் குழந்தைங்களுக்கும் கொடுங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட் கூட தாராளமாக சாப்பிட்லாங்க. ஏன்னா இதில் கலோரிஸ் கூட கம்மியாக தான் இருக்குது, கொழுப்பும் கம்மியாக தான் இருக்குது. பேபிகார்ன் சாண்ட்விச் ட்ரை பண்ணிவிட்டு நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாட்டா, பாய்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, வந்து டேஸ்ட் பாருங்க.